அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 2/7/2024 ஆனி மாதத்தின் 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் ஒன்றாக கூடி வருது. கடன் தீர்ப்பதற்கு மிக உகந்த நாள். அதாவது கடன் தீரணும் அப்படின்னா அதற்கு நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய மிக மிக உகந்த நாள் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமையில துர்க்கையம்மன் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அது மாதிரி அம்பாள் வழிபாடு, காளி, பிரத்யங்கரா தேவி, நரசிம்மர், வாராகி, இது மாதிரி தெய்வங்கள்லாம் பாத்தீங்கன்னா கடன் தீர்ப்பதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் தெய்வங்களாக இருக்கு. இந்த தெய்வங்களை வழிபடுறதுக்கு உகந்த கிழமையாக இந்த செவ்வாய்க்கிழமை இருக்கு. அதுவும் செவ்வாயும் கிருத்திகை நட்சத்திரமும் கூடி வருது. முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த நாள். இந்த நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. எதை செஞ்சாலும் நம்பிக்கை ரொம்ப அவசியங்க. நம்பிக்கையோடு செய்யற காரியத்துக்கு தான் பலன் கிடைக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி கை கால்லாம் அலம்பிக்கோங்க. நீங்க எந்த தாந்திரிக பரிகாரம் செய்யணும்னாலும் கை கால்களை, முகத்தை நன்றாக அலம்பிட்டு அதன் பிறகுதான் செய்யணும். மாதவிளக்கா இருந்தீங்க அப்படின்னா செய்யக்கூடாது. மற்றபடி எல்லாருமே செய்யலாம். பண வரவு உண்டாகுவதற்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த தானியம் என்னன்னு பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு. இந்த துவரம் பருப்பை மஞ்சள் அல்லது பச்சை நிற துணியில எடுத்து ஒரு கைப்பிடி முதல்ல வைக்கணும். வச்சுட்டு இதை வந்து அந்த மூட்டையை உங்க கையில வச்சுக்கோங்க. வச்சு மனதார முருகப்பெருமானை வேண்டி உங்க கடன் தீரணும். இப்ப நீங்க யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பேரை மனசுக்குள்ள நினைச்சு, இப்ப பகவதி அப்படின்னு ஒருத்தர் நீங்க கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அவங்ககிட்ட வந்து இவ்வளவு கடன் நான் வாங்கியிருக்கேன், இந்த கடன் எனக்கு அடையணும் முருகா, அதற்குண்டான வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தி கொடுன்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிட்டு அந்த மூட்டையை எடுத்து தூங்குறதுக்கு முன்னாடி தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில அதை எடுத்து பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. இல்ல ஓடும் தண்ணீர்ல கொண்டு போய் போடும்போது மீன்களுக்கு உணவாகும். இல்ல அப்படின்னா ஆதரவற்றவர்களுக்கு கொண்டு போய் அதை கொடுத்துருங்க. ஒரு 1/4 கிலோ அரை கிலோ அளவுக்கு வைக்கும்போது அது ஆதரவற்றவர்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் கூடுதல் பலனை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்குங்க. இந்த எளிமையான விஷயத்த இந்த நாள்ல தவறாம செய்யுங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்கள் தீராத கடனெல்லாம் நிச்சயமாக தீரும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.